இங்க நிறைய வேலை இருக்கும் போலியே, இவங்களையெல்லாம் திருத்த முடியுமான்னு தெரியல, ஆனா கண்டிப்பா செஞ்சே ஆகணும் என்று யோசனையுடன் வந்தவன் வேதிகாவை தேட அவள் அங்கு எங்கும் இல்லை. எங்க போனா இவ என்று பதறிய சர்வாவிற்கு இதய துடிப்பு அதிகரித்தது. இவன் என்ன இங்க படுத்திருக்கான் என்று வேகமாக அவன் அருகில் ஓடி அவனை நிமிர்த்தியவன், உன் கூட இருந்த பொண்ணு எங்க, அவளை என்ன பண்ண என்று கத்தினான். சர்வாவை பார்த்ததும் விக்டர் கடுப்பாகி அவனை அடிப்பதற்கு கையை ஓங்க வேகமாக அதை பிடித்து வளைத்த சர்வா, ஒழுங்கா சொல்லு, அந்த பொண்ணு எங்க, இல்ல உன்னை கொன்னுடுவேன் என்று கேட்டு அவன் கழுத்தையும் பிடித்திருந்தான். ஏற்கனவே விழுந்து கிடந்த விக்டரால் சர்வாவை சமாளிக்க முடியவில்லை. அதனால் அவ அவ பிரவீன் கூட போயிட்டா என்று சற்று தடுமாற்றத்துடன் கூறினான். அந்த பெயரைக் கேட்டதும் சர்வாவின் முகம் மாறியது. பலமுறை இந்த பெயரைத்தான் அம்பிகா வீட்டில் சொல்லிக் கொண்டே இருப்பார். ஆனால் அவன் வேதிகாவை பின்தொடர்ந்து இங்கு வரை வந்திருப்பான் என்பது சர்வா எதிர்பார்க்காத ஒன்று. மேலும் விழுந்து கிடக்கும் இவனுக்கு எப்படி பிரவீனை தெரியும் என்று கேள்வியும் வந்து போனது. அவங்க எங்க போனாங்க என்று கேட்டான். நான் இருக்கிற நிலைமைய பார்த்தா அவங்கிட்ட எங்க போறேன்னு அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போன மாதிரி தெரியுதா? நானே அடி வாங்கி எழுந்திருக்க முடியாம கிடக்கிறேன் என்று கூறிய விக்டர் மெதுவாக எழுந்து டிஷ்யூ பேப்பரை எடுத்து தன் முகத்திலிருந்து வழிந்த ரத்தத்தை துடைத்தான். சர்வாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. வெளியில போயிட்டு வர கேப்புக்குள்ள ஒருத்தன் வந்து இவனை அடிச்சு போட்டுட்டு வேதிக்காவை கூட்டிட்டு போயிட்டானா என்று பல கேள்விகள் சர்வாவை சுற்றி வட்டமடிக்க எதற்கும் பதில்தான் தெரியவில்லை. சரி, இதுக்கு மேல இங்க இருக்கிறது சரி வராது என்று நினைத்தவன் பாரிலிருந்து வெளியே வந்து அவன் காரை நோக்கிச் செல்ல, சர்வா நீ இங்க என்ன பண்ற என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்டு திரும்பி பார்த்தான். அது வேறு யாரும் இல்லை, காமினிதான். சர்வா வருவான் என்று உள்ளேயே காத்துக் கொண்டிருந்தவள் அவனைத் தேடி இப்போது வெளியில் வந்துவிட்டாள். அவனை பார்த்ததும் அருகில் வந்து, என்ன சர்வா, உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீ என்னடானா இங்க ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்க, உன்னை பார்த்தா இங்கிருந்து எஸ்கேப் ஆக பிளான் பண்ற மாதிரி இருக்கே என்று அவனை மேலும் கீழும் சந்தேகமாக பார்க்க சர்வா, ஐயோ வேதிகா வேற எங்க போனான்னு தெரியல, இவ வேற நேரங்காலம் தெரியாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காளே என்று தலையில் கை வைத்த சர்வா வேறு வழியில்லாமல் காருக்குள் இருந்து தன் கார்டை எடுத்துவிட்டு திரும்பியவன், உனக்கு இப்போ பில் தானே பே பண்ணும், எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க, வா என்று சர்வா ஹோட்டல் உள்ளே செல்ல காமினியும் அவனை பின்தொடர்ந்தாள். அங்கு ஏற்கனவே பில்லோடு வெயிட்டர் ஒருவர் காத்துக்கொண்டு இருக்க சர்வா வந்ததும் அவனிடம் பில்லை கொடுத்தார். அதில் ஐந்து லட்சம் என்று இருந்தது. ஃபைவ் லேக்ஸா ஃபைவ் லேக்ஸ்க்கு இவங்க எல்லாரும் என்ன சாப்பிட்டாங்க என்று அவன் யோசித்து முடிப்பதற்குள் அவனது முக பாவனைகளை பார்த்து திருப்தி அடைந்த காமினி, என்னாச்சு சர்வா, பில் ரொம்ப அதிகமா இருக்கா? உன்னால இத கொடுக்க முடியாதா? உன் அக்கவுண்ட்ல ஐநூறு ரூபாய் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக சர்வா பதில் சொல்வதற்குள், சர்வா உனக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் பே பண்றேன், இது ஒன்னும் எனக்கு பெரிய அமௌண்ட் கிடையாது, நீ பயப்படாத என்று கிருத்திக் மீண்டும் தனது பெருந்தன்மையை பரப்பினான். அதில் அவன் முகத்தில் வேறு ஒரு கர்வச் சிரிப்பும் குடிகொண்டிருந்தது. அந்த சிரிப்பை பார்த்ததும் சர்வாவிற்கு கோபம் வர தனது பாக்கெட்டிலிருந்து கார்டை எடுத்தவன் அந்த வெயிட்டரிடம் கொடுத்தான். அந்த கார்டை பார்த்த காமினி அதிர்ச்சியடைந்து, பிளாக் கார்டா உன்கிட்டயா? இதை எங்கிருந்து வாங்கின? உனக்கு எப்படி இது கிடைச்சது என்று வேக வேகமாக பல கேள்விகள் கேட்டவள் அது உண்மையான பிளாக் கார்டா இல்லை ஏதேனும் டம்மியா என்பதை ஆராய ஆரம்பித்தாள். அதில் சர்வேஸ்வர ராஜன் என்று பெயர் தெளிவாக எழுதியிருக்க, இது என்னது சர்வேஸ்வர ராஜன் இருக்கு, உன் பேரு சர்வேஸ்வரன் தானே சர்வா, ஏதாவது சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கியா என்று அந்த கார்டை வாங்கி திருப்பி திருப்பி பார்த்தபடி கேட்டாள் காமினி. அவளை நிதானமாக பார்த்த சர்வா, அது என்னோட செகண்ட் நேம், நான் ஆசிரமத்துல வளர்ந்ததால அவங்களுக்கு என் பெயர் தெரியாம வெறும் சர்வேஸ்வரன் மட்டும் கொடுத்துட்டாங்க, அதனால இப்ப என்னோட உண்மையான பேருக்கு நான் இதை மாத்தி இருக்கேன் என்று பொறுமையாகச் சொல்ல, அப்படியா, அப்போ உனக்கே உன்னோட அப்பா பேர் தெரியாதா? ஐ மீன் உன்னோட செகண்ட் நேம் தெரியாம தான் இவ்வளவு நாள் இருந்தியா? ஆசிரமத்துல இருந்தவங்களுக்கு தெரியலனா ஓகே, உனக்கு கூட தெரியாதா என்று வேண்டுமென்றே சிரித்துக்கொண்டு கேட்டான் ஜெகன். அதை கேட்டு சர்வாவிற்கு கோபம் உச்சிக்கே செல்ல ஜெகனை பார்த்து ஒரு முறை முறைத்தான். அதில் அனைவரும் அதிர்ந்து நின்றனர். பின் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டவன் விரக்தியான ஒரு சிரிப்பை உதிர்த்துவிட்டு, கிளாஸ்மேட்டை அடிக்கக்கூடாதுன்னு பாக்குறேன். எனக்கு என்ன நடந்துச்சோ, எது என் ஞாபகத்துல இருந்துச்சோ அதெல்லாம் உனக்கு இருந்திருந்தா நீ இந்த மாதிரி என்கிட்ட கேட்டிருக்க மாட்ட. It's okay, உங்களுக்கு விளக்கம் சொல்ற நிலைமையில நான் இல்ல. நான் இப்ப கிளம்பணும், பில்லை செட்டில் பண்ணிட்டு என் கார்டை கொடுங்க என்று கைகளை கட்டிக்கொண்டு நிற்க, அடுத்த நொடி அந்த வெயிட்டர் அதற்கான வேலைகளை முடித்துவிட்டு கார்டை அவனிடம் திருப்பிக் கொடுத்தார். அனைவரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். அதை வாங்கிக் கொண்ட சர்வா, நான் கிளம்புறேன் என்று பொதுவாக கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். மற்றவர்களின் அனுமதிக்காகவோ இல்லை தலை அசைப்புக்காகவோ அவன் காத்திருக்க கூட இல்லை. இப்போது அவன் நினைவு முழுவதும் வேதிகா மீதுதான் இருந்தது. கார் அருகில் வந்ததும் மீண்டும் அவளை நினைத்து கவலைப்பட ஆரம்பித்தான். பின் வேதிகாவின் கார் அங்கு இருக்கிறதா என்று தேட அதுவும் இல்லை. அப்படின்னா அவ வீட்டுக்கு போயிருக்கணும், நாமளும் எதுக்கும் வீட்டுக்கு போய் பார்ப்போம் என்று இறுதியாக ஒரு முடிவெடுத்து வேதிகாவின் வீட்டிற்கு கிளம்பினான்.
வீட்டிற்குள் நுழைந்ததும் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு நீல நிற லக்ஸுரி கார் இருப்பதை பார்த்தான். யாரோ இங்க வந்திருக்காங்க என்று நினைத்துக் கொண்டவன் சுற்றி பார்க்க அங்கு வேதிகாவின் காரும் இருந்தது. வீட்டுக்கு வந்துட்டா போல, நான் தான் தேவையில்லாம பயந்துட்டேனோ என்று ஒவ்வொன்றாக யோசனை செய்தவன் வீட்டிற்குள் நுழைந்த நேரம் அங்கு ஒரு வித்தியாசமான வாசனை வீசியது. இந்த வீட்ல இந்த பெர்ஃப்யூம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்களே என மனதிற்குள் எண்ணியபடி அவன் உள்ளே வந்து சேர்ந்த நேரம், ரொம்ப thanks பிரவீன், நீ மட்டும் இல்லைனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும்னு எங்களால யோசிச்சு கூட பார்க்க முடியல. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு கூட எங்களுக்கு தெரியல என்று குணசேகரன் குரல் கேட்டது. சர்வாவிற்கு வெளியிலிருந்து அவர் யாரிடம் பேசுகிறார் என்பதை பார்க்க முடியவில்லை. மொத்தமாக உள்ளே வந்த பிறகுதான் குணசேகரன் மற்றும் அம்பிகா இருவரும் ஒரு இளைஞனிடம் பேசிக் கொண்டிருப்பதை அவன் கவனித்தான். அதிலும் அம்பிகா முகத்திலிருந்த பிரகாசத்தை வைத்து அவருக்கு அவனை மிகவும் பிடித்திருக்கிறது என்பதும் தெரிந்தது. ஓகே அங்கிள், ஆண்டி, நான் கிளம்பணும், லேட் ஆயிடுச்சு. நீங்க எனக்கு மறுபடியும் மறுபடியும் thanks சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறி அங்கிருந்து எழுந்து நின்றான். அப்போதுதான் சர்வா அவனை கவனித்தான். அவன் சர்வாவை விட ஹைட்டாகவும் கொஞ்சம் அழகாகவும் இருந்தான். நேர்த்தியான உடை, நாகரீகமான பேச்சு என்று பார்க்கவே பணக்கார தோரணையில் இருந்தான். அப்போது உள்ளே வந்த சர்வாவை அம்பிகா பார்த்தார். அவனை பார்த்ததும் பாகற்காய் கடித்தது போல அடுத்த நொடியே அவர் முகம் மாறிப்போனது. இவ்ளோ நேரம் தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி இருந்தாங்க, என்ன பார்த்ததும் ஃபியூஸ புடுங்கின பல்பு மாதிரி ஆயிடுச்சு மூஞ்சு என்று நினைத்த சர்வா எதுவுமே பேசவில்லை. வாப்பா வந்துட்டியா? நீ நல்லா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கிற நேரம் என் பொண்ணு எவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டியிருக்கா. நீ அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம பயந்து ஓடி இருக்க. ஆனா ரவுடி கிட்ட இருந்து என் பொண்ண பிரவீன் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கான் என்று அந்த பிரவீனை பெருமையாக கூறினார் அம்பிகா. சர்வாவிற்கு விஷயம் புரிய ஆரம்பித்தது. பிரவீனை மேலும் கீழும் பார்த்தபடி, இவன் உங்க பொண்ண காப்பாத்துனானா எப்படி என்று கேட்டான். அதில் கடுப்பாகி அம்பிகா, எப்படின்னா என்ன அர்த்தம்? நீ அவனுக்கு thanks சொல்லணும், இல்லைன்னா அமைதியா இருக்கணும், அதானே? உன்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா என்று அம்பிகா பேசிக்கொண்டே போக சர்வாவிற்கு என்னவோ போல் ஆனது. அவன்தான் அடியாட்களோடு சண்டையிட்டு வேதிகாவை காப்பாற்றினான். ஆனால் மிகவும் சுலபமாக பிரவீன் அதற்கான கிரெடிட்ஸ் அனைத்தையும் எடுத்துக்கொள்வது போல தோன்றியது. சர்வா பதில் பேசுவதற்குள், அப்புறம் இவர்தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக போறாரு, புரியுதா என்று அம்பிகா கூற, மாப்பிள்ளையா? உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தானே இருக்கா, இன்னொரு பொண்ணு ஏதாவது இருக்காங்களா என்று சர்வா நிஜமாகவே சந்தேகத்தோடு கேட்டான். ஏ முட்டாள், மாப்பிள்ளைன்னு சொன்னது என்னோட ஒரே பொண்ணுக்கு தான். என் பொண்ணு வேதிகாவ இவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன் என்று அம்பிகா சொல்லிக்கொண்டே போக அதை கேட்டு புன்னகைத்து சிரித்த பிரவீன் ஹாய் என்று சர்வாவிடம் கை நீட்டினான். சர்வாவிற்கு எரிச்சல் வந்தபோதும் அவனோடு ஹேண்ட் ஷேக் செய்து கொண்டான். Nice meeting you.
நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்ல? எனக்கும் வேதிகாவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவளோட ஹஸ்பண்ட் என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டான். இன்னொரு புறம் பிரவீனின் கைகளை நசுக்கி இருக்க அவனுக்கு வலி எடுக்க ஆரம்பித்திருந்தது. அதை கவனித்து வேகமாக குறுக்கே வந்து கைகளை பிரித்துவிட்ட அம்பிகா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு சண்டை போடணும்னா ரோட்ல போய் யார் கூடயாவது சண்டை போடு, இந்த வீட்டு மாப்பிள மேல கை வச்ச சும்மா இருக்க மாட்டேன் என்று கோபமாக கூற, அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டி, ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் மறந்து போச்சா? உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் தான் அவளோட புருஷன். அவளுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றதை பத்தி என் முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று சர்வா இப்போது தெளிவாக கேட்க, நீதான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க, என் பொண்ணை கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவ உனக்கு மனைவி ஆயிடுவாளா? நான் இருக்கிற வரைக்கும் அது ஒரு நாளும் நடக்காது. எனக்கு பையன் இல்லைன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்காக கடவுளா எனக்கு கொடுத்த வரந்தான் பிரவீன் என்று சற்று ஓவர் டோஸ் ஆகவே பிரவீனை புகழ்ந்தார். பிரச்சனை வேறு விதத்தில் போவதை உணர்ந்த குணசேகரன், அம்பிகா போதும், எதுக்காக இப்ப இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க என்று கட்டுப்படுத்த அவர் அமைதியாவது போலவே தெரியவில்லை. மீண்டும், நல்லா கேட்டுக்கோ, வேதிகா உன்னோட வைஃப் கிடையாது. இன்னும் கொஞ்ச நாள்ல பிரவீனுக்கும் என் பொண்ணுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியவர், நீங்க வாங்க தம்பி, வெளியே போய் பேசலாம் என்று பிரவீனை அழைத்துக் கொண்டு அம்பிகா வெளியே சென்றுவிட சர்வா பேச்சற்று அப்படியே நின்றான். பதிலுக்கு பதில் பேசிவிட முடியும் என்றாலும் அம்பிகாவின் வார்த்தைகள் அவனை அதிகமாகவே காயப்படுத்தியது. சர்வாவின் முகத்தை பார்த்த குணசேகரன் அவன் அருகில் வந்து, இங்க பாருப்பா, அம்பிகா அளவுக்கு நான் உன்னை வெறுக்கல, என் பொண்ண நீ நல்லா பார்த்துப்பேன்னு எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கையையும் நீ கெடுத்துட்ட. நீ அவளை பார்த்திருக்க, ஆனா அவளுக்கு ஹெல்ப் பண்ணாம போயிட்ட. அவளுக்கு ஏதாவது ஆகியிருந்தா என்ன பண்றது என்று குணசேகரன் வருத்தத்துடன் கேட்க, அப்போதுதான் சர்வாவிற்கு விஷயம் முழுதாக புரிந்தது. அங்கிள், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னா என்று சர்வா விளக்கம் சொல்ல வர, காரணம் எல்லாம் எனக்கு வேண்டாம், நான் ஒத்துக்கிறேன், அங்க ரெண்டு மூணு பேர் இருந்திருப்பாங்க, உன்னால தனியா சமாளிக்க முடியாதுன்னு. ஆனா நீ முயற்சி கூட பண்ணாம அங்கிருந்து ஓடி போயிருக்க. என் பொண்ணு இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அவ எப்படி உன்னை நம்புவா? இப்ப இங்க வந்து நான் தான் புருஷன் நான் தான் புருஷன்னு சொல்லிக்கிட்டு இருக்க என்று அவர் பேசிக்கொண்டே போக, ஐயோ அங்கிள் நிறுத்துங்க, நான் அங்கிருந்து ஓடி போயிட்டேன்னு யார் சொன்னா? உங்க பொண்ணை காப்பாத்துனதே நான் தான் என்று சர்வா கோபத்தில் கத்திவிட, இங்க பாரு, நானும் பொறுமையா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட பொய் சொல்லாத, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது என்று பதிலுக்கு குணசேகரன் கத்திவிட்டு அங்கிருந்து நகர சர்வாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை.
என்னடா இது, இந்த வீட்ல எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, ஏன் யாருமே நான் சொல்றத நம்ப மாட்றாங்க? அந்த அளவுக்கு அந்த பிரவீன் கதை சொல்லி இருக்கான். அவனை நான் சும்மா விட மாட்டேன் என்று மனதிற்குள் நினைத்தவன் பிரவீனை பழிவாங்க வேண்டும் என முடிவெடுத்தான். அதே கோபத்தில் வேகமாக வேதிகாவின் அறைக்குள் நுழைந்தவன் அங்கு நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த அவளை பார்த்ததும் அவனது கோபம் அப்படியே கரைந்து போனது. உறக்கத்தில் பார்க்க மிகவும் அழகாகத் தெரிந்தாள். அதில் ஒரு ஓரமாக அமர்ந்தவன் அவளை தொந்தரவு செய்யாமல் வெகுநேரம் அவளை பார்த்துக் கொண்டிருந்தான். எப்போதையும் விட அந்த இரவு இனிமையாக மாற அப்படியே உறங்கிப் போனான் சர்வா. உள்ளே உறக்கத்திலிருந்த வேதிகாவை ரசித்தது வரைதான் அவனுக்கு ஞாபகம் இருந்தது. பிறகு எப்படி அங்கே உறங்கினான் என்று அவனுக்கே நினைவில்லை. ஆனால் காலையில் எப்பொழுதும் போல எழுந்த வேதிகா தனது அருகில் சர்வா இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து ஹா என்று அலறியபடி அவனை எட்டி உதைத்தாள். தூக்கத்திலிருந்த சர்வா உருண்டு கீழே விழுந்தான். அவனுக்கும் என்ன நடந்தது என்று புரியவே சில நொடியானது. தலையை தேய்த்துக் கொண்டே எழுந்து அமர்ந்தவன் வேதிகாவை பார்க்க அவளோ பெண் சிங்கம் போல உருமிக் கொண்டிருந்தாள். எவ்வளோ தைரியம் இருந்தா ஏன் ரூமுக்கு வந்து ஏன் பெட்ல படுத்து தூங்கி இருப்ப, உன்னை யார் உள்ள விட்டது என்று அவள் கத்திக் கொண்டிருக்க தன் முதுகில் ஏற்பட்ட லேசான காயத்தை மசாஜ் செய்தபடி நிமிர்ந்து பார்த்தவன், அதுக்காக இப்படியா உதப்ப, படக்கூடாத இடத்துல பட்டிருந்தா என்னத்துக்கு ஆகிறது என்று சோம்பல் முறித்தபடி பதில் கேள்வி கேட்டான். நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. ஏன் ரூமுக்குள்ள வர உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது, வெளியே போ முதல்ல என்று கோபத்தை அடக்க முடியாமல் முகம் சிவக்க கத்தினாள். அவளை நிதானமாக பார்த்த சர்வா, நான் உன்னோட ஹஸ்பண்ட், மறந்துட்டியா? அப்புறம் இங்க தூங்காம வேற எங்க போய் தூங்குறது என்று பதில் கூறுவதாக அவளை இன்னும் எரிச்சலாக்கி இருக்க, ஹஸ்பண்டா my foot, உன் கனவுல கூட அது நடக்காது. எந்த காலத்திலும் அப்படி ஒரு தப்ப நான் செய்யவே மாட்டேன். என்னோட லைஃப மொத்தமா அழிக்கிறதுக்காகவே வந்திருக்கிற எனிமி நீ. உன் மூஞ்சிய பார்க்க கூட எனக்கு பிடிக்கல என்று வேதிகா கோபத்தில் கத்திக்கொண்டே போக,
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.